ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. கல்வி ஏழு ஜென்மத்திற்கு துணையாக இருக்கும்.
மாசுற்ற மாசுள்ள உயிர் உயிருக்கு ஆக்கம் தரவில்லை, உயிருக்கு லாபமே இல்லை. உயிருக்கு லாபம் இல்லாத என்ன நன்மைன்னா, பிறக்கும் போதே நோய் சூழ்ந்த உடம்பு, பொல்லாத வறுமை, நோயும் பிணியும் வறுமையும் சுற்றி அப்படியே பிச்சு திரியக்கூடிய உடம்புல பிறப்பான். புண்ணியம் செய்த ஆன்மா பிறக்கும்போதே கோடீஸ்வரன் விட்டு பிறப்பான். நல்ல கல்வி இருக்கு. கல்வி நல்ல கல்வி வராது, கல்வி இருக்கும். நல்ல கல்வியை தருவது ஆசான் ஞான பண்டிதன் தான். ஞானிகள் தான் நல்ல கல்வி தருவான். ஆக உடல் ஆரோக்கியம் இருந்தால் அன்றி ஒருவனுக்கு ஞானம் சித்தி பெற முடியாது. நோய் சூழ்ந்த உடம்புக்கு ஞானம் உண்டாகுமோ? வரவே வராது. வறுமை இருந்தால் ஞானம் வருமோ? வறுமை இருந்தால் ஞானம் வராது. பிரச்சனை இல்லாத வாழ்வு எதுவோ அது ஆக்கம் பெற்ற ஆன்மா தோன்றிருக்கு. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, எடுக்க எடுக்க குறையாத செல்வம், நல்ல மனைவி, பிள்ளைகள், சுற்றுப்புற சூழ்நிலை அமைந்திருக்கு. அது புண்ணியம் செய்த ஆன்மா பிறந்திருக்கு. அந்த ஆன்மா எதை தொட்டாலும் தொடங்கும், வெற்றி பெறும். அந்த ஆன்மாவுக்கு லேசாக சொன்னால் போதும், ஏ ஆன்மா மனிதா, புண்ணியம் செய்திருக்கிறாய், நல்ல செல்வம் பெற்றிருக்கிறாய், புண்ணியம் செய்திருக்கிறாய், கல்வி வந்துள்ளது, புண்ணியம் செய்திருக்கிறாய், நல்ல மனைவி, புண்ணியம் செய்திருக்காய், நல்ல பிள்ளைகள், புண்ணியம் செய்திருக்காய், தாய் தந்தை நல்ல தந்தை, எல்லாமே நல்லபடி இருக்கு. இதை இதை துணை கொண்டு ஆன்மா விளக்கம் பெற வேணும்னா, ஆன்மா ஆக்கம் பெற்றது நியாயமே, ஆன்மா விளக்கம் பெற வேண்டும். விளக்கம் என்ன? ஒளி பெற வேண்டும். ஒளி பெறுவதற்கு என்ன பண்ணா, ஞானிகள் திருவடியை பற்றிக்கொள், கிடைத்திருக்கிற மானுடைய பிறவியை நன்கு பயன்படுத்திக்கொள். கிடைத்திருக்கிற செல்வம் கிடைத்துள்ளது, புண்ணியத்தால் செல்வம் கிடைத்திருக்கு. அதை செல்வத்தை கொண்டு ஆன்மா விளக்கம் பெற வேண்டும்னா, ஆன்மா ஆக்கம் பெற்று விட்டது, ஆன்மா விளக்கம் பெற வேண்டும். அப்போ சுட்டி காட்டினால் புரிந்து கொள்வான், புரிந்து கொண்டால் அவன் முன்னேறுவான். ஆக ஒரு ஜென்மத்திலே கற்றுக்கொண்ட கல்வி ஒரு ஜென்ம ஒருவனுக்கு ஏழு ஜென்மத்திலும் துணையே இருக்கும் என்று வள்ளுவன் சொல்லுவான். பாதுகாப்பா ஏமம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.